யாருமே நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய காம்பினேஷன், அதாவது பிக்கர் தென் the biggest அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நியூஸை வந்து இப்போது பாலிவுட் ஹங்காமா அவங்க தான் அந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுடைய வெப்பேஜில். என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஹைலி இன்ஃபார்ம்டு சோர்சஸ் அவங்க சொன்ன தகவலின்படி இயக்குனர் அட்லி அவர்கள் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு புதிய பிளான், அதாவது ஒரு பிக்கெஸ்ட் ஃபில்ம் ஒன்று பண்ணணும் இந்தியன் சினிமாவில் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பிளான் பண்ணி ஒரு புது காம்பினேஷனை வந்து உருவாக்குறாரு அட்லி அவர்கள் அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாகிருக்கு. என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அட்லி அவர்களுடைய இயக்கத்தில் நடித்தாலே அது பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அட்லி அவர்கள் அவரே சொல்லியிருக்காரு, நான் ஒரு ரஜினி வெறியன் அப்படின்னு. அவரோட பாலிவுட்டினுடைய இன்னொரு மெகா ஸ்டாராக இருக்கக்கூடிய சல்மான் கான் அவர்கள், அவர் சேர்ந்தா எப்படி இருக்கும்? rajinikanth அவர்களும் சல்மான் கான் அவர்களும் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு படத்தில் கொண்டு வர்றாரு அட்லி அவர்கள் அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாகிருக்கு. இது வந்து இவங்களுடைய சோர்சஸ், அதாவது பாலிவுட் ஹங்காமாவுடைய சோர்சஸ் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதாவே அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நெக்ஸ்ட் மந்த், அடுத்த மாதம் அட்லி, rajinikanth, Salman Khan இவங்க மூணு பேரும் வந்து மீட் பண்ண போகிறாங்க. இந்த படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சல்மான் கான் அவர்களோட அட்லி அவர்கள் கடந்த 2 வருஷமாகவே வந்து டச்சில் இருக்கார் ஒரு ப்ராஜெக்ட் சம்மந்தமாக. அதுமாதிரி வந்து இவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, rajinikanth அவர்களையும் சல்மான் கான் அவர்களையும் ஒன்றா சேர்த்து ஒரு படம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதோட அந்த வெப்பேஜில் the film in question is yet to get a title, but the makers want to take it on floors by the end of 2024. Salman Khan aims to start Atlee film after wrapping up Sikandar. Superstar Rajinikanth on the other hand will take this up after Coolie அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கூலி திரைப்படத்துக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் பண்ண போகிற படம் இது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நெல்சன் அவர்களோட சூப்பர் ஸ்டார் ஜெயிலர் 2 பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் அடுத்து வரக்கூடிய படம் அப்படிங்கிற தகவலில் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இவங்க புதிய ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னொரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. அப்போ இதை முடிச்சுட்டு தான் அடுத்து சூப்பர் ஸ்டார் வந்து நெல்சன் அவர்களோட ஜெயிலர் 2 பண்ணுவாரா, இல்லை ரெண்டு படத்துடைய ஷூட்டிங்குமே வந்து சைமல்டேனியஸ்லி rajinikanth அவர்கள் ரெண்டுக்குமே கால் ஷீட் கொடுத்து ஒரே நேரத்தில் ரெண்டு படமும் வந்து பண்ணுவாரா, அப்படி கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் கால் ஷீட் கொடுத்து கரெக்டாக சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்றபடி ரெண்டு இயக்குநர்களும் பிளான் பண்ணி டேட் கொடுத்தாங்க அப்படின்னா கரெக்டாக சூப்பர் ஸ்டார் அப்படி கூட வந்து பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அட்லி அவர்கள் டைரக்ட் பண்ணி சூப்பர் ஸ்டாரும் சல்மான் கானும் ஒன்றா சேர்ந்து படம் பண்ணுறது உறுதி அப்படின்னே அந்த பாலிவுட் ஹங்காமா வெப்சைட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு நம்பத்தகுந்த ஒரு வெப்சைட்டு, ரொம்ப ரொம்ப ஒரு யாருமே வந்து மறுக்க முடியாத அளவுக்கு நிறையா ஆத்தென்டிக்கான தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை மறுக்க முடியாது. அதனால் பார்ப்போம், ஒரு வெயிட்டான ஒரு காம்போ வரப்போகுது, ஒரு புதிய ஒரு காம்போ வரப்போகுது, நம்ம எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ட்ரீட் காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அட்லி அவர்கள் பல ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு, என்னென்னா நான் ஒரு ஸ்டேஜில் பேசணுன்னா கூட அதுக்கு கூட எனக்கு ரஜினி சார் தான் வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன், அவரை மாதிரியே நிற்கிறது, அவரை மாதிரியே பேசுகிறது, இது மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு வெறியர். அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் நான் நிச்சயமாக அவருக்கு ஏற்ற மாதிரி பண்ணால் பாஷா 2 அது மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசைங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. அதனால் பார்ப்போம் இது மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போகிறாரு சூப்பர் ஸ்டாரையும் சல்மான் கான் அவர்களையும் வச்சு அப்படின்ட்டு. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க? அதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.